பிளட்ல ஹீமோக்ளோபினை இன்க்ரீஸ் பண்றது ஹீமோக்ளோபின் கரெக்டா இருந்தா அயன் டெபிசியன்சி இருந்தாலும் ஹீமோக்ளோபின் டெவலப் ஆகாது வைட்டமின் சி முக்கியமானது அயன் அயன் உள்ள உணவு டெய்லி ஆறு டேட்ஸுங்க வாங்கி ஆறு டேட்ஸ்

ஸ்ட்ரென்த்தாக இருக்கலாம் அனிமிக் அனிமிக் போயிடும் ஃபஸ்ட் பர்சன் அனிமிக் போயிடும் மாதிரியாக இருப்பாங்க அப்படியே டயர்டாக எந்திரிக்க கூட கஷ்டப்படுவாங்க மாதிரியாக சாயந்தரம் ஆனால் டயர்டாகிடுவாங்க ஹேர் ஃபால் ஆகிட்டே இருக்கும் ஸ்கின் பார்த்தா ட்ரையாக இருக்கும் எப்போ பார்த்தாலும் ட்ரை ஸ்கின்னாக இருக்கும் சளி பிடிச்சிட்டே இருக்கும் கன்ஸ்டிபேஷன் இருக்கும் சரிங்களா சளி கொத்துட்டே இருந்தால் எப்படி எக்ஸ்சேஞ்ச் நடக்கும் உள்ளுக்குள்ள கரெக்டாக ஆக்சிஜன் எக்ஸ்சேஞ்ச் நடக்காதுல்ல இன்ஹேர் லங்ஸ் வந்து என்ன பண்ணுது யாருலேருந்து என்ன பண்ணுது ஆக்சிஜன் எடுத்து அந்த ஹீம் வந்து ரெட் பிளஸ்ல இருந்து டிரான்ஸ்போ உடம்பு உடம்பு ஃபுல்லா பிராணவாயு என்ன பண்ணுது பரிபூர்ணமாக செலுத்துது அப்ப செல்கள் புத்துணர்ச்சியா வேலை செஞ்சு அதனுடைய ரிடாக்ஸ் பண்ணும் ரிடாக்ஸ் பண்ணி டிராவல் பண்ணி வெளியேறுது கரெக்டா அப்போ அந்த ஹீம் முக்கியமானது கரெக்டா மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணுது இப்போ ஹீமா வந்து பர்டிகுலர் உடம்புல ஏதோ இது டேட்ஸுங்க இரும்பு அப்படின்னாலே ஒரு ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்த் வருது ரொம்ப இரும்பு மனிதனாக இருக்கிறான்னு சொல்லணும்ல அந்த அயன் டெபிசியன்சி இருந்தாலும் ஹீமோக்ளோபின் டெவலப் ஆகாது வைட்டமின் சி முக்கியமானது அப்போ அயன் அயன் கண்ட் உள்ள உணவு பிளஸ் வைட்டமின் சி முக்கியமானது ஃபார் ஹீம் டெவலப்மெண்ட் ஹீம் ஹீம் உற்பத்தியாக இருக்கு அப்போ ரெட் பிளஸ் எல்லாம் அதை கேரி பண்ணுறதுக்கு நம்ம ரெட் பிளஸ் கேரி பண்ணி நமக்கு உடம்புக்குள்ள ட்ரான்ஸ்போர்ட் ஆகும் ஆக்சிஜன் எக்ஸ்சேஞ்ச் சொல்லுவாங்க அப்போ கார்பன் டை ஆக்சைடு வெளியும் இது என்ன பண்ணலாம் டெய்லி ஆறு டேட்ஸுங்க வாங்கி ஆறு டேட்ஸ் எடுத்துட்டு என்ன பண்ணும் தண்ணியில மேலாம இது பண்ணி மேலே அந்த தோலை குறிச்சிட்டு உள்ளே இருக்கிற கொட்டையெல்லாம் எடுத்துட்டு அழகா எடுத்துகிட்டு ரெண்டு டே சாப்பிட முன்னாடி நல்லா மென்று சுவையறிந்து மென்று தின்றால் நின்று வாழலாம் அப்படின்னு என்ன செவன்டி இங்கே தான் நடக்கணும் ட்வெண்ட்டி ஃபைவ் தான் வயிற்றுல நடக்கணும் அப்போ சுவையை அறிந்து அந்த நாவினுடைய அந்த சலைவரி கிளாண்ட் சலைவாவை முன்னிற சுரக்கம் உண்நீருடன் சாப்பிடும் உயிரோடு இருப்பான் அவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிட்லாம் அப்போ ஆட்டோமேட்டிக்காக டைஜஸ்டன் ஜூஸ் ஜென்ரேட் ஆகும் நல்லா டைஜஸ்ட் ஆகும் அங்கே என்ன ஆகுது ஃபுட்டு பிரேக் ஆகும் எல்லாம் கரெக்டாகி அடுத்த லெவல் போகும் இது வந்து ஒன்றுங்க ரெண்டாவது வாரத்துக்கு ரெண்டு முறை முழுங்கை கம்பல்சரி யாரை வைத்தாலும் போடி கீரையை வையாதே என்ற பழமொழி அற்புதமான பழமொழி முன்னோர் பழமொழி கீரை கீரைக்கு இன்னொரு பழமொழி உண்டு உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே என்ற என்னன்னா அது உப்பு இல்லாத பண்டம் குப்பையில ஏதோ ஒரு மீனிங் இல்லை உப்பு இல்லாத உப்பு இல்லாத என்றால் கீரை இல்லாத பண்டம் சாப்பாட்டுல கீரை இல்லாமல் சாப்பிட்டா அது குப்பைன்னு அர்த்தம் அப்ப மஸ்ட் கீரை அப்ப இந்த குப்பை என்ற வயிறை அமிரமாக மாத்தணும்னா அந்த கீரையை சேர்த்தணுங்கிறது ரூல் அப்ப ஒரு நாளைக்கு கீரைங்கிறது கொஞ்சம் சாப்பிட்டு தான் ஆகும் முருங்கை முந்நூறு நோய் போக்கும் முருங்கை வாரத்தில் ரெண்டு முறை கம்பல்சரி முறுக்க சாப்பிடணும் எல்லா சத்துக்களும் அதை நடக்கும் சரியா முருங்கை வெந்தா முருங்கையில போயிடும் என்னப்பா வெந்தா முருங்கையில போகுது அப்படின்னா பூரா ஓவரம் வேக வச்சா போயிடும் அப்ப இட்லி இட்லி பாத்திரத்துல வச்சுட்டு தண்ணி ஊற்றி அதில் வேக வச்சு அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கு அப்புறம் அப்புறம் தான் எடுக்கும் எடுத்து அந்த தண்ணி சூப்பு போட்டு குடிக்கலாம் அப்புறம் பாத்தீங்கன்னா ரசம் வச்சு சாப்பிடலாம் மலை முறையில இந்த மாதிரி முருங்கையை சாப்பிடணும் ரெண்டு நாளைக்கு சாப்பிடலாம் வாரத்துக்கு சரியா அதுக்கடுத்து ஒரு நாளைக்கு ஒரு மாதுளை சாப்பிடலாம் இல்லை ஆப்பிள் சாப்பிடலாம் அதுவும் இன்க்ரீஸ் ஆகும் ஹீம் டெவலப் ஆகும் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முளைக்கட்டிய தானியமான சுண்டல் கொஞ்சம் சாப்பிடல வாரத்துக்கு ரெண்டு முறை மூணு முறை சுண்டல் யார் கேஸ் பிடிக்குது ஓவரா வேலை செய்யாதவங்க சுண்டல் சாப்பிட வேணா கேஸ்ட்ரிக் டெவலப் ஆகும் நல்லா பயங்கரமா பிசிக்கல் பாடி வேலை செய்யறவங்க சுண்டல் சாப்பிடலாம் சரிங்களா ஒத்துக்கலைன்னா சாப்பிடக்கூடாது இல்லைன்னா சில நேரம் சுண்டல் வந்து கேஸ்ட்ரிக் பிடிக்கும் சரிங்களா பாசிப்பயிர் முளைக்கட்டிய தானியம் பிராணவாயு முளைக்கட்டிய தானியம் அனைத்துமே பிராணவாயுவை உய்ச்சத்தை அதிகமாக கொண்டுள்ளது இப்போ உயிர்ச்சத்து அதிகமாக பிராண பாசி போயிடணும்னு வேக வச்சு வாரத்துக்கு புதங்கலம் பர்டிகுலர் புதங்கலம் சாப்பிடுங்க அதோட ஹீல் அதிகமாகும் புதங்கிணமே அப்புறம் வெள்ளிக்கிழமை ரெண்டு நேரம் சாப்பிடுங்க இது முக்கியமானது அடுத்து நெல்லிக்காய் அவை அதிகமான என்ற மன்னனுக்கு நெல்லிக்காய் கொடுத்தா அப்பா என்னது வலிமை கொண்டது நோயற்ற நோயற்றத்தன்மை ஒரு அரசு தன்மையா இருக்கணும் வலிமையா இருக்கணும் போர் புரியணும் அவனோட தான் ஸ்ட்ராங்கா இருக்கணும் விகரனாகட்டுருக்கணும் அப்போ வெள்ளிக்காய்ங்கிறது என்ன அத்தனை சத்து இருக்குது வைட்டமின் ரிச் வைட்டமின் சி இம்யூன் டெவலப் ஆகுது ஹீம் டெவலப் ஆகுது நம்ம ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஒரு நாளைக்கு ஒரு நெல்லிக்காய் பீட்ரூட்டோடு சேர்ந்து சாப்பிடுங்க பீட்ரூட்டில் அதிகமான கண்டன்ட் இருக்கு நெல்லிக்காய் வைட்டமின் சி ரெண்டையும் சேர்த்து சாப்பிடும்பொழுது உடம்புல பிளட்டு செல்கள் உற்பத்தி ஆகும் ரிதாக்ஸ் பண்ணும் தேவையில்லாத ப்ளட்டுக்குள்ளே இருக்கிற தேவையில்லாத கழிவுகள் வெளியேற்றப்படுது டைஜஸ்ட் சிஸ்டம் இம்ப்ரூவ் ஆகுது ஜூஸ் ஜூஸ் வந்து கரெக்டாக இருக்கும் உடம்பு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் எந்த டயர்டு இருக்காது அவ்வளோதாங்க இதையும் தாண்டி நமக்கு இரும்பு டெவலப் பண்ணணும்னா ஒரு நாளைக்கு ஒரு எள்ளுரண்டை சாப்பிடலாம் ப்ரெஷர் உள்ளவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க சரியா இதையும் தாண்டி எப்படி டெவலப் பண்ணானா ஒரு ஒரு பிரமெண்ட் மெத்தடில் பிளாக் கலர் ட்ரை கிரேப் வாங்கிக்கோங்க அதுக்குள்ள உள்ள இருக்கும் வாங்கி ஃபஸ்ட்டு டே அஞ்சு காலையில் அஞ்சு நைட் அஞ்சு அப்போ பத்து ஊற வச்சுக்கலாம் தப்பு இல்லை அப்போ காலையில் அஞ்சு எடுத்து மென்று சாப்பிட்டதுக்கப்புறம் மென்று சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சுக்கலாம் நைட்டும் ஒரு அஞ்சு ஃபஸ்ட்டு டே செகண்ட் டே சிக்ஸ் சிக்ஸ் செகண்ட் டே மூணு தேர்ட் டே செவன் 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 ஃபோர்த்தில் எயித்து எயித்து இப்படி இன்க்ரீஸ் பண்ணியே கொண்டு போய் டென்த்து டேயில் ஃபிஃப்டீன்த் வரும் ஃபிஃப்டீன் சி கிரேப் ட்ரை ஃப்ரூ ஃப்ரூட் அப்ப இந்த கிரே பிளாக் கலர் வந்து சீரோடு இருக்கிற இது டென்த் டேல பிப்டீன் இருக்கும் அதுக்கப்புறமா ரெடியூஸ் ஆகும் லெவன்த் டேல ஃபோர்டீனா மாறிடும் அப்புறம் டுவெல்த் டேல தேர்ட்டினா மாறி இப்படியே ரெடியூஸ் பண்ணி டுவெண்ட்டி டேல அகைன் ஃபைவ்ல கொண்டாந்து ரெடி சாப்பிடுங்க போய் செக் பண்ணி பாருங்க நீம் பக்கா வரும் ஒரே இதுதான் அப்புறம் மெத்தட் ஆஃப் ரேப்ஸ் இப்படி உணவுல கரெக்டா சேர்த்துனா நம்ம ஹீம் டெவலப் ஆகும் அதையும் தாண்டி

மெதுவாக எழுதணும் ஹோல்டு பண்ணணும் பிரீத்திங் எக்ஸசைஸும் டீம் டெவலப் ஆகும் ஐன் டெவலப் ஆகும் உடம்பு மெட்டபாலிசம் கரெக்டாக இருக்கும் சரிங்களா நன்றி